அனாதை அனாதை அனாதை
புறம்போக்கா அண்ணாத்த
ஏய் வாடா.
ஓ வரண்டா.
எங்கடா எங்கடா எங்கடா?
என்னங்க என்னங்க?
ஏய், இந்த பெண்கள் யார் என்று பார்க்க வேண்டும்.
போய்
மூளைக்கு மூளைக்கு போட்டீங்களா அடி? ஏய் ஏய்
அவ போய் பஜார் மாடு அவளை இஷ்டம் அவளை
ஏய் வேறவா, அங்க அடிக்கிற அடிங்க கேட்கணும்.
சரிதா கேக்குதாடா?
ஏய் கேக்குறடா, மூக்கல கேக்கத்தா.
மூக்கல கேளுடா. வந்து குரு யார் தெரிந்தா அவரு?
ம்.
அவன் உத வாங்குறவன், உத குடுக்குற ஊரு.
ஏய்
உன்ன எங்கடா, உன்ன எங்கடா?
இல்ல அவள் தான் ஆள பாரு எந்தே பேசுகிறா.
உன்னோட கம்மி தான்.
ஏய், இவர்கள் யார்?
ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை.
ஏண்டா அவளுங்க என்னவா ஆம்பளைன்றாங்க, நீ என்னவா பொம்பளைன்றாங்க? நீ எதுக்கு ஆம்பளை பொம்பளை பார்த்தா கிடையாதா?
தெரியல, இவரு ஆம்பளை கிடையாதுங்க, பொட்டை.
கம்யூனிட்டி.
இல்ல பாடுசு
ஆமா தெரியல, நீ விளக்கமா சொல்லு, விளக்கமா சொல்லு.
இல்ல நான் விளக்கி காட்டுறேன்.
ஏய்
இவர்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்? விளக்கமா கேட்டு போ.
நீங்க ஆறுகடி
ஏய், ஆறு இல்ல ஏரி.
ஏய்
நீங்க யாருங்க?
ஏரிக்கு வந்தா மெத்துங்கிறீங்க.
யார் யார் யார்?
வாங்க.
என்னடா?
யார் நீங்க? எங்க வரீங்க?
யார் யார் என்று சொல்ல முடியாது, போங்கடா.
போறாவா?
ஏய், நாங்க யார் இருந்தா உனக்கு என்ன?
டேய் போடா.
என்ன?
வந்தீங்களா? வந்த வேலையை பார்த்துட்டு சொல்ல முடியாதுடா.
சொல்ல மாட்டீங்களா? சரி ஏமா, அவங்க சொல்ல மாட்டாங்க, வாடா போலாம் நம்ம.
எங்க வாடா போட, எங்க வாடா? எவ்வளவு சுலபமா வருதுடா.
அவங்க தான் போடான்றாங்களே, சொல்ல முடியாது.
ஏய், யார் என்ன எந்த நாடு விளக்கமா கேட்டுன்னு வரணும்.
மோசமானவர் அவரு.
ஆமா.
கோவம் வந்ததுன்னா எங்க வீணே தெரியாது, சூத்து மேலேயே வீயும்.
ஏய்,
டேய்
அடி அடி இடி மாதிரியா வீயும்.
ஆஹா, முடியும்.
டேய் ஆமா, எங்களை யார் என்று கேட்ட நீங்கள் யாரடா?
ஆமா, யார் தெரியல நாங்க.
யார் நீங்க? ஜென்டில்மேன்.
என்னடா என்ன
என்ன
டேய் என்னடா? ஏண்டா டேய் முட்டை போண்டா.
ஏனாடா இந்த பாருடா,
டேய் லாரில இருந்து இந்த உருளைக்கிழங்கு மூட்டா.
ஒருத்த ஏந்து வந்தா உங்க ரெண்டு காலை உதைப்பேன்.
உங்க அம்மா, உங்க அம்மா அவரு.
ஒருத்த என் பேச
டேய் ஏடா
இல்ல இல்லங்க, அந்த பொட்டை கலா கலாரி விடுறான்னு பொட்டை அடிக்கிறான்.
என்ன பார்த்தா அப்படியே சொன்னான்? ஆ.
யார் யார் சொல்ற பொட்டுன்னு மறுபடியும்?
ஏய் ஏய்
ஆவணி ஆவணி
யாவனியா பொட்டாசியா
அவன் அவன் அவன
ஆளை பாறாங்க. ஒருத்த இதே பேசுக்கிறான் பாடுறான்.
நீ?
ஒருத்த ஊர் சோறு அவனுக்கு ஒத்துக்குது, எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது.
டேய் டேய், ஆனா பெரியவங்க சொல்லிடுறாங்க, கல்லனை நம்பலாம் நம்பலாம், புள்ளனை நம்ப கூடாதுன்னு.
கம்மியாட்டி
டேய் என் தாமல் தட்டு போ போ.
சரி விட்றா.
விட்றா, அவன் எங்க விட்றா?
எங்க விடுறா? கைட்டுனா கைட்ரா, கைட்ரா
வாங்கடா பாடியா.
ஏய், கேட்டுடா. ஏய் கேட்டுடா.
கைட்ரா.
போடா. வாடா சீக்கிரம். இல்லை திரும்ப நல்ல புடி.
புடி புடி.
ஆ, இவனை பார்க்க சொல்ல எப்படி தெரியுது?
எப்படி?
பாத்துக்கிறியா?
என்னது என்னங்க?
நிறைய வீட்டுல சாமி ரூம் பூஜையில இருக்கும்.
குபேர பொம்மை.
எதுமா ஏன் நல்லா இருக்காது.
ஆ, எப்படி இருக்கான்?
ஏன்னா ஒரு பொம்பளை வாசல் எதுக்கு நிக்க சொல்லு.
எதுக்கு ராஜா?
அவன் நின்று கிடக்கட்டும், நான் இப்படி நிக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ,
அவன் ஏன்னா ஒருத்தரையா இப்படி எதுக்கு நிக்க சொல்லு.
ஆ,
எதுக்குப்பா?
அவன் வரவேற்பு சிலை, நான் குபேர சிலை.
ஆ, ஆ.
அப்படியே மொசி கிடப்பேன்.
ஆள் ஜானோன்னு பொம்பளை சாவகா சாதிங்க கம்மனாட்டி.
ஏய், யாரை நான் கேட்ப விளக்கமா கேளு.
ஹலோ ஹலோ வேண்டி ரம்பா.